வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய ஈரானை நோக்கி இடைவிடாது பாயும் இஸ்ரேலிய ஏவுகணைகள். காசாவில் உணவுக்காக காத்திருந்தோர் மீது குண்டுவீச்சு, 50 பேர் கொடூரமாக பலி. ஈரானுக்கு ஆயுதம் அனுப்பிய சீனா, துருக்கி நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தடியடி. மொசாட்டில் இந்தியர்கள் இரகசியமாக தரையிரங்கிய சீனாவின் இராணுவ விமானங்கள். பிரான்சில் விசா இல்லாதவர்களை தேடும் போலீசார், வீடுகளில் பதுங்கியுள்ள தமிழர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மத்திய ஈரானில் ஏவுகணை சேமிப்பு மையங்கள் மற்றும் ஏவுகணை உள்கட்டமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேலிய விமானப்படை தற்போது அலையலையாக தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக அறிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரங்களில் ஈரானிலிருந்து இஸ்ரேலிய எல்லையை நோக்கி ஏவப்பட்ட 15க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய விமானப்படை போர் விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகளுடன் சேர்ந்து ஈரானிய வான் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளில் குறித்த ட்ரோன்களை தடுத்து நிறுத்தியுள்ளது. மிக தீவிரமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை நேற்றைய தினம் ஈரான் ஏவியுள்ள நிலையில் அவை இஸ்ரேலிய பாதுகாப்பு படை வெற்றிகரமாக தடுத்துள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் இரண்டாவது வாரமாக நீடித்து வருகிறது. இந்த நிலையில் இரு நாடுகளும் மேற்கொண்ட தீவிர தாக்குதல்களில் இரு தரப்பினருக்குமே பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. அவற்றுக்கிடையில் நேற்றைய தினம் ஈரான் இஸ்ரேலுக்கிடையில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பல ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இருதரப்பாலும் தடுத்து நிறுத்தப்பட்டன. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உணவுப் பொருட்களுக்காக காத்திருந்தவர்கள் உட்பட சுமார் 50 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய காசாவில் நெட்சாரிம் பகுதிக்கு அருகே நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக ஏராளமானவர்கள் குழுமியிருந்தனர். அவர்களை நோக்கி இஸ்ரேல் படையினர் சுட்டதில் 35 பேர் உயிரிழந்துள்ளதாக அல் அவ்தா மருத்துவமனை தெரிவித்துள்ளது. இது தவிர ஒரு குடியிருப்பின் மீது இஸ்ரேல் விமானங்கள் நடத்திய குண்டுவீச்சில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த 43 பேருடன் சேர்த்து காசா முழுவதும் இஸ்ரேல் ராணுவம் வெள்ளிக்கிழமை நடத்திய தாக்குதலில் சுமார் 50 பேர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனைகள் வட்டாரம் குறிப்பிட்டுள்ளது. ஈரானுக்கு ஆயுதங்களை உற்பத்தி செய்ய உதவும் சீனா மற்றும் துருக்கி உள்ளிட்ட பல நாடுகளுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரான் போர் இரண்டாவது வாரத்தில் கால் வைத்துள்ள நிலையில் ஈரானின் இஸ்லாமிக் புரட்சி பாதுகாப்பு படைக்கு இரட்டை பயன்பாட்டு தொழில்நுட்பங்கள் மற்றும் ஆயுத திட்டங்களுக்கான இயந்திரங்களை வழங்கியதற்காக சீனா, ஹாங்காங், துருக்கி, சிங்கப்பூர் நாட்டைச் சேர்ந்த நிறுவனங்கள் மற்றும் நபர்களுக்கு அமெரிக்கா புதிய தடைகளை அறிவித்துள்ளது. இஸ்ரேலிய புலனாய்வு அமைப்பான மொசாட்டிற்காக உளவு பார்த்ததற்காக ஈரானில் பல இந்தியர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பல்வேறான கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. இந்த சம்பவத்தின் பின்னணியில் ஈரானில் 73 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. எனினும் ஈரான், இஸ்ரேல் மற்றும் இந்திய அரசாங்கத்தின் அதிகாரிகள் சமூக ஊடக கணக்குகளில் இது தொடர்பில் எவ்விதமான கருத்துக்களும் பதிவேற்றப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் ஈரானிய அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனத்தின் ஒரு ஊடக அறிக்கையில் உளவாளிகள் கைது செய்து தூக்கிலிட்டதாக கூறியுள்ளது.
பிரான்சில் ஆவணங்கள் இல்லாதவர்களை கைது செய்யும் விசேட சோதனை திட்டம் ஒன்றை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். ரயில் நிலையங்கள் உட்பட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் ஆவணங்களை பரிசோதிக்கும் நடவடிக்கை நேற்று முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக விசா இல்லாமல் பிரான்சில் பணியாற்றும் தமிழர்கள் அச்சத்துடன் வீடுகளில் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சோதனை நடவடிக்கைக்காக சுமார் 4000 போலீசார் பணியில் ஈடுபட்டுள்ளதாக பிரான்ஸ் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரான்சில் கடுமையான குடியேற்ற சட்டங்களை அமல்படுத்தி வரும் உள்துறை அமைச்சு ஆவணங்கள் இல்லாதவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளது. நடவடிக்கையின் போது 700 பேர் வரையில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களில் பலர் நாடு கடத்தலை எதிர்நோக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.